அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ், பாலூட்டக்கூடிய தாய்க்கும் கர்ப்பிணி தாய்க்கும் நோன்பு கடமைங்கிறதை அல்லாஹ் இல்லாமல் ஆக்கிட்டார். சரியானே? அல்லாஹ் அந்த கடமையை இல்லாமல் ஆக்கிட்டார் என்று ஹதீஸ்ல வருகிறது. சரி, அவங்க நோன்பை ஏன் விடுகிறார்கள்? வயிற்றில் இருக்கிற குழந்தை அது பசியா இருக்கும். பிள்ளை வயிற்றுக்குள்ள உமாக்கு கொடுக்கப்படுற உணவை சாப்பிட்டு இருக்கு. அப்ப அதனால அந்த பிள்ளை வயிற்றுக்குள்ள வளர்ந்துட்டு இருக்கு, வேகமா வளருது. அது மாதிரி பால் குடிக்கிற பிள்ளை, அப்ப தாய் சாப்பிட்டா தான் பால் சுரக்கும். சிலர் சாப்பிட்டு பால் சுரக்கிறதே கம்மி. அதுக்காக என்ன செய்யறோம்? சல்லல் மீனை வாங்கி கொடுப்போம், ஆஹ் முருங்கலையை கொடுப்போம். இப்படி அந்த அந்த தாய்க்கு பாலை சுரப்பதை வைப்பதற்காக எத்தனையோ உணவை விசேஷமா சாப்பிடும். என்ன புள்ள பசியோடு சா இருக்கக்கூடாது, அந்த பிறந்த பிள்ளைக்கு உணவு டைமுக்கு போய் சேரணும். அதனால பிள்ளைக்காகத்தான் அந்த தாய் நோன்பை விடுகிறான். சரிதானே? இப்ப இந்த வேளையில ஒரு தாய் அவனோட உடம்புல நல்ல தெம்பிரிக்கு, அழகாவுக்கு தாய்ப்பால் நிறைய சுரக்குது, அதுக்கு பஞ்சம் இல்லாம இருக்கிறால் அவருக்கு கடமை இல்லை, ஆனா பிடிக்கும். அது அவங்க கடமையாக்கணும். சரியானே? எனவே கடமை இல்லை, தனக்கு பிடிக்கணும் போல இருக்கு, அவன் பிடிக்கும். அதே நேரம் அவன் நோம்பு பிடிக்கிறதால பிள்ளைக்கான தாய்ப்பால் சரியாக கொடுக்க சந்தர்ப்பம் கிடைக்காது, சுரக்கவும் மாட்டாது, சாப்பிடாததால இருந்திருந்தா அவன் நோன்பு பிடிக்க தேவையில்லை. இது அல்லாஹ் அந்த தாய்க்கு அளித்த சலுகை. சரியானே? ஒரு உயிரை ஆஹ் ஒரு உயிரின் மீது இரக்கம் காட்டாம நாம இபாதத் செய்ய தேவை. சரியானே? ஏ அந்த அது குட்டி பிள்ளை, அது ரிஸ்க் அல்லாஹ் பொறுப்படுத்திருக்காங்க. அந்த ரிஸ்கை அல்லாஹ் எதனூடாகத்தானா? தாயினூடாகத்தானா? அதுக்கு பல்லு முளைக்கல் வளர்ந்தானே. எனவே தாய்ப்பால் தான் கடமை. மாட்டுப்பால் கொடுத்து கொடுத்து பிள்ளைகள் மாடு கூட வளர்த்து இருக்காம என்னத்தை கொடுக்கணும்? அந்த காலத்து உமாமாரெல்லாம் ரெண்டு வருஷம் கொடுத்து அதுக்கு மேலேயும் கொடுத்தது தாய்க்கு பால். பொட்டி பால் வந்தோடனே தாய்மாரு ஆஹ் பிள்ளைகளுக்கு மாட்டுப்பாலை கொடுத்து, பொட்டிப்பால் என்ன வருமா? மாட்டுப்பால். ஆஹ் உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிராணியும் அதாவது தாயிர பாலை தான் குடிக்குது. மாடு மனுஷன் பாலை குடிக்குதா? சிங்கம் மாற்ற பாலை குடிக்குதா? இல்ல. ஆடு மாற்ற பாலை குடிக்குது. எல்லா பிராணியும் அதன் அதனுடைய தாயினுடைய பாலை குடிக்குது. மனுஷன் மட்டும் மிருகத்தில பாலை குடிக்கிறான். இன்னொரு அறிவு, அல்லாஹ் தஆலா அந்த தாய்ப்பால நிறைய நம்முடைய நம்முடைய கற்பனைக்கு புரியாத மிக தத்துவமான சக்திகளை அந்த பிள்ளைக்கு வச்சிருக்காங்க. எனவே கட்டாயம் தாய்ப்பால் தான் கொடுக்கணும். ஒரு தாய் பிள்ளையை பெற்றெடுத்த தாய்க்கு பால் சுரக்கலையா? நபிகளாவுடைய காலத்துல என்ன செய்வாங்க? தாய்க்கு பால் சுரக்கல அல்லது பால் சுரந்தாலும் கிராமப்புறத்து பெண்களிடம், வேற்று சமுதாயத்தினுடைய பெண்களிடம் கூட பிள்ளைக்கு பா பால் கொடுப்பதற்காக பிள்ளையை அனுப்புவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை பேர்ட்ட பால் கொடுத்திருக்காங்க? ஆ சொந்த தாய்கிட்ட குடிச்சாங்க, ஹலிமா நாயிட்ட குடிச்சாங்க, சுவைபாட்ட குடிச்சாங்க, அடிமை பெண்ணிடமும் குடிச்சிருக்காங்க. எனவே பழைய உமா மாட்டாது இருந்தது. இப்ப எல்லாம் பெஷனானதால கொடுக்க மாட்டார்கள். குழந்தைதானே தாராளமாக மனிதர்கள், அல்லாஹ் மனிதனுக்குரிய அந்த ஆகாரத்தை மனிதனில் உண்டாக்கி இருக்கிறான். எனவே அந்த பருவத்தில கொடுக்கணும். சரி, அந்த அடிப்படையில ஒருவர் நோன்பு பிடிக்கிறதால பிள்ளைக்கு கஷ்டம் வரும், பிள்ளைக்கு உரிய சரியான உணவு கிடைக்க மாட்டாது என்றிருந்தால் அவன் நோன்பே பிடிக்க தேவையில்லை, அவனுக்கு அடுத்த கடமையும் இல்லை. சரியா? இப்ப நோன்பு நோட்டால் இரண்டு மடங்கு நன்மை கிடைக்குமா என்றால் அப்படி ஒன்றும் அதிசயம் கிடையாது. ரெண்டு மடங்கு இல்லை, மூணு மடங்கு நல்ல கடமையாக்காது குழந்தானே, ஏதோ உபரியான விடயம். சரி.